Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு usili தான் பண்ண போகிறோம். எப்போவுமே உசிலினா பீன்ஸு, வாழைப்பூ, கொத்தவரங்காய் இதில் தான் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து அதெல்லாம் இல்லாமல் வித்தியாசமாக கோஸ் வச்சு பண்ண போகிறோம். இந்த ரெசிபி வந்து என்னோடய வெல்விஷர் ஒருத்தவங்க சென்னையில் இருக்காங்க, அவங்க சொன்னது தான். கூடிய சீக்கிரம் நான் அவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்றேன் நம்ம சேனலில். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல கால் கப் அளவு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் கப் அளவு கடலைப்பருப்பு. ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவு தண்ணி விட்டு ஊற வைக்கணும். நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே பருப்பு ஊறணும், இருக்கட்டும். இப்போ முட்டைகோஸ் வந்து கால் கிலோ அளவு முட்டைகோஸை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இன்றைக்கி நான் வந்து வேக வைக்க போகிறதில்ல, ஆவியில் வைக்க போகிறேன். இந்த மாதிரி இட்லி தட்டத்துலேயோ இல்லைன்னா ஸ்டீமர்லேயோ வச்சு ஆவியில் வச்சு எடுக்கலாம். தண்ணி சேர்த்து வேக வைக்கும்போது கோஸ் வந்து ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி ஆவியில் வச்சு பண்ணால் உதிரி உதிரியாக நல்லா வரும் usili. Idli பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதை ஆவியில் வைக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாம், இருக்கட்டும். பத்து நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு திறந்து பார்க்கலாம். பாருங்கள், அப்படியே ஆவிலேயே நல்லா வெந்து வந்திருக்கு கோஸு. ஆவிலேயே எவ்வளோ நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இதை எடுத்து வைக்கலாம், இருக்கட்டும். இப்போ ஊற வச்ச பருப்பை எடுத்து பார்க்கலாம். முக்கால் மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு பாருங்கள். பருப்பு நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதில் இருக்கிற தண்ணி எல்லாம் வடிச்சிட்டு அந்த பருப்பை மட்டும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு காரத்துக்கு காஞ்ச மிளகாய் நாலு மிளகாய் சேர்த்துறேன். நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், வாசனைக்கு பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி விடாமல் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாகவும் அரைக்க வேண்டாம், ரொம்ப அப்படியே பருப்பருப்பாகவும் இருக்க வேண்டாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த அரைச்ச பருப்பை வந்து உருண்டையாக பிடிச்சி இட்லி தட்டத்தில் வச்சு ஆவியில் வைக்க போகிறோம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஒரு கத்தியோ இல்லை ஸ்பூனோ இந்த மாதிரி விட்டு பார்த்தீங்கன்னா கத்தியில் ஒட்டாமல் வருது பாருங்கள். அப்போ நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். உள்ளே வேகாமல் அப்படியே பச்சையாக இருந்ததுன்னா usili பண்ணும்போது அப்படியே உதிரி உதிரியாக வராது. அதனால் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சமாக ஆறுனதுக்கப்புறமா எல்லாத்தையும் இந்த மாதிரி உதுத்து விடணும்.
நல்லா அப்படியே சூப்பராக வருது பாருங்கள், நல்லா வெந்திருக்கு பருப்பு. அப்படியே நல்லா எல்லாத்தையும் உதிரி உதிரியாக உதுத்து விட்டுறலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பவுடராக வேணும்னா மிக்சியில் ஒரு தடவை ஓட்டுறதுன்னா கூட ஓட்டிக்கலாம். நான் மிக்சியில் போடலை, இந்த அளவுக்கு உதிரியாக இருந்தால் எனக்கு போதும், அதனால் இப்படி விட்டுட்டேன். உங்களுக்கு வேணும்னா மிக்சியில் போட்டுக்கலாம். ஆனால் மிக்சியில் போடும்போது தண்ணி சேர்த்துடக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப பவுடரும் பண்ணிடக்கூடாது. அப்படி உதிரி உதிரியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் உசிலிக்கு. நல்லா உதுத்து வச்சாச்சு, இருக்கட்டும். இப்போ ஒரு வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு, முதல்ல பெருங்காயம் சேர்த்துருக்கேன், இருந்தாலும் கொஞ்சம் வாசனைக்கு ஒரு கால் டீஸ்பூன் கூட கம்மியாக கொஞ்சமாக சேர்த்துட்டு இப்போ உதுத்து வச்சுருக்கிற அந்த பருப்பை இதில் சேர்த்துக்கணும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொஞ்சம் நல்லா வறுத்து விடணும் இதை அப்படியே. இன்னும் கொஞ்சம் நல்லா அப்படியே பூ மாதிரி உதிரியாக வரும். நல்லா வறுத்து விட்டாச்சு, போதும். இந்த அளவுக்கு வந்தவுடனே இப்போ இது கூட ஆவியில் வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கோஸு, அதையும் சேர்த்துக்கணும். தண்ணி ஒரு துளி கூட சேர்த்த வேண்டாம். கோஸ் ஆவியில் வைக்கும்போது இட்லி தட்டத்தில் கொஞ்சமாக தண்ணி இருந்ததுன்னா அதையும் வடிச்சிட்டு கோஸ் மட்டும் சேர்த்தணும். என்னோடதில் தண்ணி கலெக்ட் ஆகலை, காய் மட்டும்தான் இருக்குது. இப்போ இது கூட அந்த காய்க்கு வேணுங்கிற அளவு உப்பும் மஞ்சள் தூளும் ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். முதல்ல உப்பு சேர்த்துருக்கோம், கொஞ்சம் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுக்கணும். கலருக்காக காயில் இன்னும் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா அப்படியே வதக்கி விடலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக அப்படியே உதிரி உதிரியாக சூப்பரான கோஸ் உசிலி ரெடி ஆயிருச்சு. எப்போவுமே கோஸில் சாதாரணமாக பொரியல், கூட்டு இந்த மாதிரி தான் பண்ணுவோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி கோஸில் உசிலி கூட செஞ்சு சாப்பிட்லாம். இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.